வணக்கம். சர்வதேச குடும்ப தினத்துக்கான சிறப்பு கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. குடும்பம் என்னும் சோலை, குடும்பம் என்னும் சோலை. குடும்பம் என்பது சோலைவனம், அங்கு குதூகலம் வருமே தினம் தினம். குடும்பம் என்பது சோலைவனம், அங்கு குதூகலம் வருமே தினம் தினம். அமைதி தங்குமிடம், ஆரவாரம் பொங்குமிடம், அன்பு விளையுமிடம் குடும்பமே. அமைதி தங்குமிடம், ஆரவாரம் பொங்குமிடம், அன்பு விளையுமிடம் குடும்பமே. குடும்பம் என்னும் சோலையை வனப்பாக்க குதூகலமாய்த் தந்ததே ஐநா மன்றம். குடும்பம் என்னும் சோலையை வனப்பாக்க குதூகலமாய்த் தந்ததே ஐநா மன்றம். குடும்ப தினமாக வைகாசி 15னை, குடும்ப தினமாக வைகாசி 15னை. ஆலமர விழுதாக ஆணி வேராக தலைமுறைகள் தழைக்கின்ற தளமாக, ஆலமர விழுதாக ஆணி வேராக தலைமுறைகள் தழைக்கின்ற தளமாக, உறவுகளை இணைத்திடும் பாலமாக, உணர்வுகள் பொங்கிடும் மாடமாக, உறவுகளை இணைத்திடும் பாலமாக, உணர்வுகள் பொங்கிடும் மாடமாக, பிறவி பெருங்கடலின் தெப்பமாக, பிறப்பின் மகத்துவமாகுமே குடும்பமும். பிறவி பெருங்கடலின் தெப்பமாக, பிறப்பின் மகத்துவமாகுமே குடும்பமும். கட்டுக்கோப்பும் விட்டுக் கொடுப்பும் இட்டுச் செல்லுமே நல்வாழ்விற்கு. கட்டுக்கோப்பும் விட்டுக் கொடுப்பும் இட்டுச் செல்லுமே நல்வாழ்விற்கு. உள்ளத்தின் அமைதி இல்லத்தில் தான், இல்லத்தை அழகூட்டுவது குடும்பமே. உள்ளத்தின் அமைதி இல்லத்தில் தான், இல்லத்தை அழகூட்டுவது குடும்பமே. குடும்பம் என்னும் சோலை என்றும் நந்தவனமே. குடும்பம் என்னும் சோலை என்றும் நந்தவனமே, என்றும் நந்தவனமே. நன்றி, வணக்கம்.